Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் மட்டன் சுக்காவெல்லாம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி ஒரு முட்டை சுக்கா, அதுவும் சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியான மெத்தடில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 6 முட்டை எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெப்பரு, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு தக்கன கடலை மாவு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை சைடாக வச்சுட்டு வீட்டில் உள்ள ஏதாவது ஒரு பாத்திரம் அதை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம முட்டை ஊற்றி வச்சுட்டு எடுக்கிறப்போ ஒட்டாமல் வரும், அதனால தான் அந்த ஆயில் தடவுறோம். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துடலாம். இப்போ ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துகிட்டு கீழே ஸ்டாண்டு இல்லாட்டி அந்த இட்லி தட்டையை கூட வச்சுட்டு அது மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டை பாத்திரத்தையும் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அவ்வளோதான், இது நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை இப்போ நம்ம பீஸ் போட்டு எடுக்க போகிறோம். பீஸ் சின்னதாக பெருசாக நம்ம விருப்பம்தான், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அது கடலை மாவு சேர்த்துக்கிறனால பீஸ் போடுறதுக்கு ஈஸியாகவே வரும். எல்லாத்தையும் பீஸ் போட்டு எடுத்தாச்சு. இது பார்க்குறதுக்கு அப்படியே சிக்கன் மட்டன் சுக்கா மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் கூட வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதை சைடில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுட்டு கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு அதுவும் பொரிஞ்சு கலர் மாறினதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நெட்டு நெட்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து இது கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த பொடி நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை பீஸ்லாம் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்துடும். கடைசியாக அதில் கொஞ்சம் பெப்பர் தூவிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு அப்படியே கொஞ்சம் நேரம் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சிரும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இன்னொரு தடவை நல்லா பெரட்டி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான சூடான முட்டை சுக்கா ரெடி. இந்த சுக்காவை சூடாக இருக்கும் போதே வாழை இலையில போட்டு சாதத்தோடு பெரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன்லாம் காசு கொடுத்து வாங்கி தேவையில்லாமல் செய்கிறத விட முட்டை வாங்கி இந்த மாதிரி சுக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.